முத்துக்காளை ரவி மணிமாறன் பிரதர் சார்பாக வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம் மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு லட்சம் மாட்டுக்காரு பிளஸ் இரண்டு தங்க காசு மாட்டுக்காரே கொடுக்கிறாரு. அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா புடி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. இந்த ஒரு புடி, வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். ஒரு லட்சம், ஒரு லட்சம். வாங்க தங்கத்தை தூக்கிட்டு வாடா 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 தம்பி. ஒரு லட்சம் ரெண்டு தங்க காசு வா தம்பி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒரு லட்சம், ஒரு லட்சம். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு சைக்கிள். இரு தம்பி, இதை புடிச்சுக்கோ. ஒரு சைக்கிள் ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு. இருங்க பிரதர், கொடுத்துட்டு இருக்கோம்ல. இது யார் மாடுன? ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் சிறப்பான மாடுப்பா. ஐம்பதாயிரம் பா, ஐம்பதாயிரம் வர்ற மாட்டுக்கு ஐம்பதாயிரம் சாட்டுறாரு. வர்ற மாட்டுக்கு உதவி ஆணையர் மண்டலம் எண் ஒன் சார்பாக ஒரு இரும்பு பீரோடு ஒண்ணு புடிச்சு பார். ஐம்பதாயிரம் தொட்டு பார். நல்லா ஜம்முன்னு பொங்கல பொங்கலோ பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள், நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா புடி. காலை சூப்பர் சூப்பர் மாடுங்க. ஐம்பதாயிரம் வாங்கிக்கோங்க. ஐம்பதாயிரம். அருமையான ஆத்தாடி ஆத்தாடி கிளியமனன் லோடு முருகன் சார்பாக ஏ கே கவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா. ஒரு சைக்கிள். மாண்புமிகு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு உண்மையில தரமான மாடு, தரமான காளை. அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தாடிய மாடுதாங்க நீக்குது. சூப்பர் மாடு, மாடு உண்மையில தர வழங்கும் ஒரு மிக்சி. அரண் எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான கலை, சூப்பரா விளையாடுது. தரமான கலை, பொறுக்க விடுதுப்பா. ஐயா அப்படியே பார்த்து தம்பி, டவுசர் பார்த்து. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு பார்த்த மாட்டுக்கு. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
வேகமா அவுத்து விடுங்கப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான காலை, அருமையான நல்ல கேச்சருங்க. ஐயோ அப்பா, சும்மா நொறுக்கி எடுத்து பிடிச்சா புடிச்சுப்பா. ஒத்தாள் பிடிச்சா அழகா ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குதுங்க. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடுங்க, சிறப்பான தரமான செய்கை செஞ்சுட்டு போகுதுங்க ஜல்லிக்கட்டு. சூப்பர் மாடுங்க.
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு.
அறுபத்தி மூன்று நிமிடம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அவனை பிடிக்கிற கெடுக்கிறதுக்குனே போறான் பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட். அழகா ஒரு மாடுப்பா. ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தே ஓடிடுறா. புடிய பிரதர், அழகுடா.
சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் அத்தனை பத்தியும் பறக்க விடுது. ஆளுடா ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர்.
இருநூத்தி அறுபத்தி மூணு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடி பார்வை பயங்கரமா இருக்கு. டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா? ஏய் தம்பி, ஆஹ் அப்படி நிக்கிற விரட்டி விட்டுரு. ஏன்டா விளையாடுறது விரட்டி விட்டுரு. ஐயா ஐயப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சைக்கிள் பறக்க விடுது. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு வெற்றி பெற்றது. வெளில போயிருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு பாதுகாப்பா இருங்க பிரதர். ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கும். ஆத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தங்க காசு ஒண்ணு போட்டு விட்டுருக்கேன். அவரும் செல்லையா மாடு நடந்தே போது புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்சா இற விழுவ விழுந்துருச்சு. புடிச்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் விடுது. புடிச்ச தொட்டுப்பார். Avaniyapuram centre of company owner Pandiarajan சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆயிரம் பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டுப்பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பிடிக்கணும், மாடு பிடிக்கணும். அங்க பாருங்க, இதை நாங்க பெத்த பிள்ளைய வளர்க்கிறேன்னு சொல்றோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. குடும்பத்துல ஒரு உறுப்பினர் அவரு. சூப்பர் அருமையான மாடுங்க. அவனியாபுரம் பி ஆர் சரவணன் நினைவாக நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடுப்பா. அருமையான மாடு. நத்தம் இடையப்பட்டி நொண்டிச்சாமி கோயில் மாடு. ஒரு சைக்கிள், ரேஞ்சர் சைக்கிள் ஒண்ணுப்பா. அருமையான மாடு. சுவிதா மேல் மேற்கொண்ட தலைவர்களுக்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா முடிஞ்சு பாருங்க. நொண்டிச்சாமி கோயில் மாடுங்க. மாடு உண்மையில அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு ஒரு கார், இரண்டு இருசக்கர வாகனம். மாநகராட்சி மேயர் அம்மா அவர்களுடைய சார்பாக சிறந்த காளைக்கும் சிறந்த வீரருக்கும் பசுவுடன் கூடிய கன்று. வீரரா காளையா பார்த்தலாம். சும்மா பொழந்து கட்டு.
என்ன அந்த அண்டா தம்பி மணி நம்பர் முப்பது அந்த அண்டா எடுத்துட்டு போமா.
ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏஸ்
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த டிப்பர் கொடுப்பாங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு. புரிஞ்சு பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் விட்டுறாத, நல்லா அப்படின்னு ஒரே ஒரு புடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா எற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் பாத்துக்க தம்பி. நிறைய மாடு.
ஏய் டிப்பர்
அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு. காலை உரிமையாளர் கொதிக்கங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
Madurai மாவட்டம் ஆணையூர் சின்ன கருப்புசாமி கோவில் மாடு. அவனியாபுரம் இம்ம கருப்பைய மகன் சோழமுத்து மாடுப்பா. அடுத்த ஒரு மாடு தானே இது, இவருக்கு கொடுக்காதீங்க சீட்டை. விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி. ஆத்தாடி அருமையான மாடு, விட்டுறாதீங்க. இன்னொன்னு புடி, இன்னொன்னு கிட்ட வித்தெல்லாம் காத்துட்டு இருக்கேன் ஒருத்தன், அதை பார்ப்போம் போய். வீரர் ஜெயிச்சுட்டார். அடுத்து ஒருத்தன் வந்துட்டாங்க, வீரர் வெற்றி பெற்றார். நத்தம் காமராஜனர் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. அழகுடா, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
எல்லா மாட்டையும் நீங்க அவுக்கணும்ட்டாங்க.
மாடுப்பா, அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தி நொறுக்கி எடுக்குது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு படி மட்டும் விட்டுறாத விட்டுறாத, ஒரே ஒரு படி. அழகுடா, நல்ல முயற்சி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மத்திய எழுதுனா படிக்க மாட்டோம். ஆத்தாடிய அருமையான மாடுங்க, சும்மா துள்ளி குதிக்குதுப்பா. கலெக்டர் அவர்களும் சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி மாவட்டம் பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தெரிக்க விட போது தம்பி. அழக அழகா சூப்பர் மாடு. அப்படி தம்பி புரட்டி எடுக்க போது தம்பி, பிடிச்சி கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாடிய சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. கயிறு போடா மாட விடுங்க. அப்படி அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. காலை பறக்க விடுது, சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, வெற்றி பெற்று நீங்க பரிசு வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடிய என்னங்க இது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்குங்க மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அங்க வாங்கிக்கோங்க பிரதர். எலியார் பத்தி தஞ்சு தச்சு தொழிலாளர் பரமசிவ மாடுப்பா. மாடு வேலு ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. முடிஞ்சு பார், முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் ஜி ஆர் கார்த்திக் மாடுப்பா. வேலு ஒரு ஆள் மட்டும், வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு சொல்ற கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு gift bag. Thanjavur K R P Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பனையூர் மேயர் முத்து சார்பாக வர முடியாதுங்க. ஐயா ஐயா ஆத்தாடி ஆத்தை பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல் தமிழ்நாடு. முடிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன். புரிஞ்சு பார், தொட்டு பார். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சிங்கம்புலி கரடி லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு. காலை அவுக்கிற முடிஞ்ச முடிஞ்சு பார், தொட்டு பார். ஏ கே கதிரேசன் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடு. முடிஞ்ச தொட்டு பார். புடிங்க பிரதர், புடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. முடிஞ்ச முடிஞ்ச ஒரு ஒத்தாள் வா, ஒரு ஆள் மட்டும் வா. முடிஞ்ச முடிஞ்சு பார். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். முடிஞ்ச தொட்டுப்பார். விஎம்பட்டி தஞ்சாவூர் விஎம்பட்டி கேஆர்பி கார்த்திக் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை, யாருமே பிடிக்க முடியல பிரதர். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி அனுப்பு தம்பி, இந்த மாட்டை அனுப்பு. அடிக்கடி மாடு வரணும்ல வெளியில, அனுப்புங்க. இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க. ரைட்.